கொடுத்த மூங்கில்களே எங்கள் பூ சோத்த மண்புகள் பாடுங்களே ുഴൽ കൊടുത്ത മൂങ്കിലേ എങ്ക പുരുഷോത്ത മൺ പൂൾ പാടുങ്ങളേ പുല്ലാങ്ുഴൽ കൊടുത്ത മൂങ്കിലേ എങ്ക പുരുഷോത്ത മൺ പൂടുങ്ങളേ வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருசோத்த புகழ் பாடுங்களே பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே தென்கோடி தரும் ராகங்களே எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடு எங்கள் ஸ்ரீ கிருஷ்ண மூர்த்தி புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன் குருவாயூர் தன்னில்லவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு திருவேங்கடத்தில் திருவேங்கடத்தில்வன் அருகின்றவன் அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்த புகழ் பாடுங்களே பாஞ்சாலி புகழ்காக தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாஞ்சாலி காக்க தன் கை கொடுத்தான் அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான் பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே வந்தாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புகழ் பாடுங்களே